ஏஜென்சிமார் அவனை அனுப்பவே கூடாது, யாருமே அனுப்பக்கூடாது. ஏஜென்சிமார் தங்களோட பஞ்சாயத்துமாரோட இருந்து சாகட்டுக்கும். அவன் பிள்ளை வந்து இப்படித்தான். அவங்க என்ன என்ன நடந்திருக்கான்னா, அவாக்கு வீட்டுக்காரன் அடிச்சு அந்த குண்டூசி இருக்குல்ல, குண்டூசி, அந்த குண்டூசி எல்லாம் குத்தி இருக்கிறாங்க.
ம்.
முழுக்க குத்திட்டு குண்டூசி எல்லாம் உள்ளுக்கு ஓட்டி வச்சிருந்து அந்த பிள்ளைக்கு வாய்க்குள்ள குண்டூசியை போட்டு அமர்த்தி பிடிச்சிருக்காங்க.
உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெளிநாட்டிற்கு வேலைக்காக சென்று மற்றும் ஒரு பெண் உயிராபத்தில் இருக்கின்றார். நாங்கள் எத்தனையோ பதிவுகளை பதிவு செய்து விட்டோம், போலியான முகவர்கள் மூலம் வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டாம் என்று. ஆனால் எங்களுடைய பிள்ளைகள் சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள், உயிராபத்தில் அகப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற தகவலை கேட்கும் பொழுது எங்களுக்கும் அது ஒரு வலிதரும் பதிவாகத்தான் இருக்கின்றது. இதுவும் ஒரு வலிதரும் பதிவாகத்தான் இருக்கின்றது. இலங்கையைச் சேர்ந்த லக்ஷ்மி என்ற பெண்தான் இவ்வாறு சவுதியில் அகப்பட்டிருக்கின்றார். 2 வருடங்களாக ஒரு வீட்டில் வேலை செய்திருக்கின்றார். அங்கே அவர்கள் கொடுமைப்படுத்தி இருக்கின்றார்கள். தையல் ஊசியால் குத்தி அந்த பிள்ளையை கொடுமைப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற தகவலை இன்னும் ஒரு பெண் நமக்கு வழங்கி இருக்கின்றார். அதை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். வணக்கம் அம்மா, சொல்லுங்க.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அவ வந்து ஒரு வீட்டுல முதல் வேலை செய்திருக்கிறாங்க. அவங்க வீட்டுல வேலை செய்ததுல அந்த வீட்டுக்காரன் நினைச்சிருக்காங்க, அவங்க அடிச்சிருக்கிறாங்க. அடித்து ஆக்கின சேர்த்து சாப்பாடுல தண்ணியில உண்டு இல்லாம அவங்க செய்திருக்கிறாங்க. அத ஊசி இருக்கிற தையல் ஊசியால குத்தி இருக்கிறாங்க, கழுத்துல எல்லாம் அவங்க குத்தி இருக்கிறாங்க.
ம்.
திருப்பி என்ன செய்திருக்கிறாங்கன்னா, அந்த வீட்டில இருந்து வேற இன்னொரு வீட்டுக்கு அந்த வீட்டுக்காரன் வித்திருக்கிறான். அந்த கொடுத்து அவன் காசைத்தான் திருப்பி வேண்டி இருக்கிறான்.
ம்ஹும்.
பாஸ்போர்ட்டோ எல்லாத்தையும் புடுங்கி இருக்கிறாங்க. அவங்க பாஸ்போர்ட்ல இருந்து போன்ல இருந்து அவனோட போன்ல இருந்து எல்லாத்தையும் புடுங்கி இருக்கிறாங்க. புடுங்கிட்டு அந்த வீட்டுக்கார கொடியர அந்த கிழவியும் அடிச்சிருக்கிறாங்க, சட்டியா அடிச்சிருக்காங்க அந்த பிள்ளைக்கு. அவ்வளவு அடி அடிச்சு ஆட்டின செய்து கடைசியில அந்த புள்ளை என்ன செய்திருக்கு, தாங்கில கட்டத்துல பாஞ்சிருக்கிறா. வீட்டை விட்டு பாஞ்சு ரோட்டு ரோட்டு அழுதழுது கேட்டுருக்கிறா. டாக்ஸிக்காரன் அவன்கிட்ட எல்லாம் கேட்டுக்கிறா, அப்படி என்ன கொண்டு எம்பேசில கொண்டு விடுங்க, எம்பேசில கொண்டு விடுங்க. அவங்க யாருமே கொண்டு விடையில. அந்த வேலைக்காரங்க இருக்கிறாங்க, இந்த சவுதியில வேலை செய்யறாங்க, அந்த ஆக்கெல்லாம் கேட்டுக்கிறாங்க, என்னம்மா உனக்கு பிரச்சனை இருக்கு அப்படி, எனக்கு வீட்டுக்காரங்க அடிச்சு போன் எல்லாம் பறிச்சு இந்த பாஸ்போர்ட் எல்லாம் பறிச்சு எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க, எனக்கு ஒண்ணுலாம் போக எனக்கு தெரியலாம் இருக்கு, என்ன காப்பாட்டுங்க.
ம்ஹும்.
அவங்க கொண்டு வந்து ஒரு ரூம்ல வச்சிருக்கிறாங்க. அந்த ஆட்கள் தான் இப்ப எனக்கு கால் பண்ணி சொன்னீங்க, இப்படி ஒரு புள்ளை வந்து இப்படி நிலைமை இருக்கு, ஸ்ரீலங்காக்கார புள்ளை வந்து உங்களுக்கு ஆறு கேட்டாங்கன்னா, அந்த புள்ளைய போட்ட பார்த்தா எனக்கு அந்த புள்ளைய தெரியும். எனக்கு இந்த கூட பிறந்த சகோதரர் சிஸ்டர் மாதிரி இல்லை, சவுதியில பழகுற மாதிரி அந்த பிள்ளையும் எனக்கு பழகின பிள்ளை. பிறகு நான் அவங்களோட வீட்டுக்காரருக்கு எல்லாம் வரைஞ்சி எல்லாம் செய்து இப்படி ஒரு நிலைமை இருக்கிறாங்க, அவங்க நீங்க தான் காப்பாற்றணும். அவங்களும் சொன்னாங்க, நாங்க காப்பாற்றுறோம் காப்பாற்றுறோம்னு இப்படியோ சொல்லி கண்டுக்கிறாங்க.
ம்ஹும்.
ஆனா அந்த பிள்ளை நிலைமை இப்பயும் இதே நிலைமை, மெல்லி மெலி மெலிஞ்சு சாப்பாடு இல்ல தண்ணி இல்லாம இருக்கிறாங்க. அவங்களோட அண்ணா ஒரு ஆள் கூட பிறந்தா நாங்க இங்கே இருக்கிறேன், அவருக்கும் சொல்லி இதை எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுக்கிறோம்னு அவரும் சொல்லி கண்டுக்கிறேன்.
ம்ஹும்.
ஆனா அந்த பிள்ளை நிலைமையை பார்த்தா இன்றைக்கோ நாளைக்கோன்னு அந்த பிள்ளையோட நிலைமை இருக்குது. ரெண்டு பிள்ளை இருக்கு, புருஷன் இருக்கிற புருஷன் ஹாஸ்பிட்டல் கிடக்குறாங்களே. அந்த பிள்ளைதான் எனக்கு எல்லாமே சொல்லிச்சு. அழுகுதம்மா அந்த பிள்ளைய பார்த்தா அழுகுது. நானுமா முன்னாலும் கூப்பிடுறேன் என்னம்மா இங்க ஒரு கொழும்போ இங்க ஒரு இடம் அவங்களோட சித்தப்பாட நம்பர் தந்தாங்க.
இலங்கையில் எந்த இடம்? இலங்கையில் எந்த இடம் அவ?
எனக்கு அந்த இடத்து தெரியல. அந்த அவளோட அந்த அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு நான் போட்டுக்கணும் பாருங்க. அந்த அவளோட விலாசம் அட்ரஸ் எல்லாம் நான் போட்டுக்கணும் பாருங்க.
எத்தனை காலம் போயவா?
அவ 2 வருஷம் முடிஞ்சிட்டாமா. அவக்கு 2 வருஷம் முடிஞ்சிட்டு 2 வருஷம் முடிஞ்சும் அந்த வீட்டுக்காரன் விடாம அடிச்சிருக்கிறாங்க பாருங்க. அவக்கு அந்த சொல்லி விட்டுருக்கலாம் தானே, சரி உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ போன்னு சொல்லி விட்டுருக்கலாம் தானே. அதுக்கு இவ்வளவு அடிச்சு ஊசியால எல்லாம் ஊசியால தைக்கிற ஊசியால எல்லாம் குத்தி இருக்கிறாங்க அவக்கு. அந்த பிள்ளைய நான் பார்த்தேன், வீடியோ எல்லாம் பார்த்தேன்.
ம்
சரியான மெலிஞ்சு கரகரன்னு கருத்து கேவலமா இருக்கிறாங்க. அவ வந்து அந்த 400 ரியாலோ 600 ரியால் கொண்டு சண்டை சாப்பிட்டுட்டு அந்த அவங்களோட உடுப்பு வேண்டி இருக்கிறான். அந்த அவங்க எல்லாம் சொன்னாங்க, நாங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இதால நாங்க என்ன செய்ய முடியும்?
ம்
நான் என்ன ஸ்ரீலங்கா எம்பசிக்கு நீங்க டாக்ஸி இருக்கு, பச்சை டாக்ஸி இருக்கு, வேணுமெண்டா நான் காசு தரேன், அந்த பிள்ளைக்காக நான் உதவி செய்யறேன், அந்த எம்பசிக்கு மட்டும் விட்டு விடுங்க. அவ தான் கருதி திரும்பி ஊருக்கு போவாங்க. அவங்க தாங்க சொல்றாங்க கொண்டு வரதா தூரத்துல பெரிய சரியான தூரம். அதால நாங்களும் வேலை செய்யறதால நாங்களும் அவ கொண்டு வர அவங்களோட வீட்டுக்காரர் தான் கழிச்சு எடுக்கணும். இல்லைன்னா உங்களோட ஸ்ரீலங்கா எம்பசிக்காரர் தான் கழிச்சு எடுக்கணும். எடுத்தா தான் அவ ஊருக்கு வர முடியும்.
ம்.
எப்படி நீங்க தான் கதைக்கணும். நான் எல்லா இடமும் கதைச்சு பார்த்தேன், எடுக்கிறேன்னு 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 சொல்றாங்க. ஆனா எப்ப எடுத்து முடிக்க போறாங்கன்னு எனக்கு எல்லாம் தெரியாது.
இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச இந்த பிள்ளை மட்டும்தான் இருக்கா, இல்லை வேற வேற யாக்களும் இப்படி ஆகப்பட்டிருக்கணுமா?
இல்ல வேற ஒரு நாட்கள் இப்ப நான் உங்களுக்கு இன்னொரு போட்டோ அனுப்பியிருக்கிறேன் பாருங்க. முன்னாள் எனக்கு ஒரு சிஸ்டர், எங்க சிஸ்டர் ஓமான் இருக்கிறாங்க.
ம்
அவ சொன்னாங்க இன்னொரு பிள்ளை வந்து இப்படித்தான் அவங்க என்ன என்ன நடந்திருக்காண்டா, அவாக்கு வீட்டுக்காரன் அடிச்சு அந்த குண்டூசி இருக்குல்ல, குண்டூசி, அந்த குண்டூசி எல்லாரும் குத்தி இருக்கிறாங்க.
ம்
முழுக்க குத்தி குத்தி குண்டூசி எல்லாம் உள்ளுக்கு ஓட்டி வச்சு அந்த பிள்ளைக்கு வாய்க்குள்ள குண்டூசியை போட்டு அமர்த்தி பிடிச்சிருக்காங்க. பிடிச்சு பிறகு அந்த பிள்ளை பாஞ்சு ஸ்ரீலங்கா எம்பசிக்கு போய் இதை வந்து கதைச்சு ஸ்ரீலங்கா எம்பசிக்கு அவ ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டா.
ம்
டாக்டராக்கள் தான் அந்த ஸ்ரீலங்கா எம்பசில இருந்து எடுத்துருக்காங்க. அந்த ஊசி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. எங்க சிஸ்டர் நேற்று இந்த கதை சொன்னாங்க, இப்படி எல்லாம் எல்லாருமே இப்படி செய்யறாங்க. நானும் பேப்பர் வழி இது போன் வழியே போடுறேன், இப்படி எல்லாம் செய்யறாங்க, என்ன அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லையேன்னு தான் நானும் போட்டுருவேன். அது என்னோட ஒரு ஃப்ரெண்ட் கொரியன் ஒரு ஆள் இந்தியாவில, அவரும் போட்டுருவேன்.
ம்.
எல்லா இடமும் அவரும் செய்துக்கண்டே இருக்கிறேன். இப்படி ஒரு நடவடிக்கை எடுங்க. நானும் என்னென்ன அந்த வீட்டு மணிக்கு வர சவுதிக்கு தலைவையும் கூட ஸ்ரீலங்கால உழைச்சு திண்டு போட்டு தான் இருக்கும். நாங்க கஷ்டத்துல வாரோம், கஷ்டம் இல்லைன்னா நாங்களும் இருந்துக்கோம். மற்றவர்களை மாதிரி நாங்களும் லண்டன் சிங்கப்பூர் ஜெர்மன்ல இருக்கிறவங்க உழைச்சு கொடுக்குறாங்க, சாப்பிடுறாங்க, இருந்துக்கலாம். இது அப்படியும் செய்யறாங்க இல்லையே, இதை அந்த உதவியும் செய்யறாங்க. வெளிநாட்டு போனா நீங்க செத்து துளையங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் ஏஜென்ட்மாருக்கு முறைப்படியா எதுவும் சொல்லிட்டீங்கன்னா தான் அவனை வேலைக்கிட்டே அனுப்ப மாட்டான். அவனை தண்டிச்சா தான் அவன் இந்த வேலைக்கு ஒருத்தரையும் விட மாட்டான். அவனை தண்டிக்காவிட்டா அவன் விளக்கத்துக்கு தான் விட்டு போட்டு தான் காசு சுதந்திரவன் தாங்க வாழ்றான்.
நான் இப்போ கேட்குறேன் என்னென்னா, நீங்கள் இலங்கையிலேருந்து இன்னும் இந்த வேலை வாய்ப்புக்காக அரபு நாடுகளுக்கு போக போகிற பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு என்னன்னா பொம்பளை வேலைக்குண்டே போகக்கூடாது, போகக்கூடாது. இப்படி ஒரு நிலைமையில எனக்கு போகக்கூடாது. என்ன சொன்னா இப்படி கிடந்து கஷ்டப்பட்டு சாகிறத விட ஊர்லயே உழைச்சு திண்டு ஓடி இருக்கலாம். அந்த 10 ரூபா காசு, 200 காசு, 1000 ரூபா காசு உழைச்சு திண்டு கூட போகணும்னு தான் நான் இப்ப நான் போறேன். பொம்பளை போகக்கூடாது. போனா சவுதிக்காரன் நாய்க்கு கேட்காத கேள்வியில கேட்பான், தூசணதா கேட்பான், நாயின்னு கேட்கிறான், சனியன்னு கேட்கிறான், மோதியச்சின்னு கேட்கிறான். அந்த கேள்வி கேட்கக்கூடாத பொம்பளை புருஷமா தங்களோட பொம்பளை மாதிரி பாக்கணும்னா ஒழுங்கா வச்சு பாக்கணும். இல்லையா எங்கேயாவது தூளை அடிச்சோ கஞ்சியை காய்ச்சியோ குடிச்சு பெந்த பிள்ளைகளை பார்த்து இது இருக்கட்டுக்கும். அதான் வாழ்க்கை. இப்பத்தே பிரச்சனை அதான் வாழ்க்கை. நாளைக்கு சவுதிக்காரன் வந்து வந்து செத்துக்கொண்டு இருக்கக்கூடாது என்றுதான் எந்த முடிவு. ஏஜென்சி மாதிரி அவனே அனுப்பவே கூடாது, யாருமே அனுப்பக்கூடாது. ஏஜென்சி மாதிரி தங்களோட பஞ்சாயத்து இருந்து சாகட்டுக்கும். அவன்.
இந்த பெண்ணின் பதிவு இவ்வாறு இருக்க, இப்பொழுது லக்ஷ்மியை எப்படி இலங்கைக்கு எடுப்பது என்ற எங்களுடைய முயற்சியினை நாங்கள் மேற்கொள்ளுவோம். ஆனால் லக்ஷ்மி மட்டுமா இவ்வாறு வெளிநாடுகளில் அகப்பட்டிருக்கிறார் என்று கேட்டால் இல்லை. எத்தனையோ பெண்கள் பல பிரச்சனைகளுக்குள் பல துன்பங்களுக்குள் அகப்பட்டிருக்கின்றார்கள். முகவர்கள் ஏமாற்றி இருக்கின்றார்கள். இது தொடரக்கூடாது என்று நாங்கள் 3 வருடத்திற்கு முன்னரே இந்த பதிவுகளை பதிவு செய்திருந்தோம். ஆனால் இன்னும் எங்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டிற்கு வேலைக்காக சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய குடும்ப நிலைமை அவ்வாறு இருக்கின்றது. இலங்கையில் இப்பொழுது நல்ல ஒரு ஆட்சி அமைந்திருக்கின்றது. வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டத்தினை தமிழ்கொடியும் நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கான சுயதொழில் வேலை வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்குவதற்கு தயாராகி இருக்கின்றோம். அதனால் போலியான முகவர்களை நீங்கள் நம்ப வேண்டாம். இவ்வாறு அரபு நாடுகளுக்கு வேலைக்கு சென்று உயிராபத்தில் நீங்கள் அகப்பட வேண்டாம் என்பதற்கான ஒரு உதாரண பதிவாகத்தான் இந்த பதிவையும் நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.